நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சுகம் ராஜா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கோயமுத்தூர் மேற்கு மண்டலம். இங்கேயும் குடிநீர் சிரமம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா நமது வெப்பநிலை ஓரளவுக்கு தாங்கிக் கொள்ளும் நிலையில இருக்கு. இரவு நேர வெப்பநிலை கொஞ்சம் நல்லாவே இருக்கு. மற்ற மாநகரங்களை ஒப்பிடும்போது நாம பரவாயில்ல. குளிர்சாதனம், ஏசி, மின்விசிறிலாம் நம்மளை கோடை காலத்துல காப்பாத்தாதுன்னு சூழலியலாளர்கள் சொல்றாங்க. சுகம் ராஜா சார், ஏன் இவ்வளவு அதிகமான வெப்பநிலை? கடந்த 10 வருடங்கள்ல 10 கோடி மரங்கள் வெட்டப்பட்டிருக்கு. எதற்காக? சாலை விரிவாக்கம், வளர்ச்சி, கட்டிடங்கள் கட்டணும்னு பல்வேறு காரணங்கள். இவ்வளவு மரங்கள் வெட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சுன்னா அதற்கு மாற்றா மரக்கன்றுகளை நட்டு மரமாக்கணுமா வேணாமா? இவ்வளவு மரங்கள், கோடிக்கணக்கில் மரங்களை வெட்டிட்டு வெறும் லட்சத்துல மரக்கன்றுகளை நட்டா எப்படி தட்ப வெப்பநிலை மாறாம இருக்கும்? அதிலும் நாம நட்ட இடத்துலயே மறுபடியும் மறுபடியும் மரக்கன்றுகளை நட்டுக்கிட்டே இருக்கிறோம். மரக்கன்றுகள் நட்டு மரமாகணும். நம்ம நாட்டு பூவரசு மரம், பசுமை மாறா மரம், நாட்டு தேக்குன்னு சொல்லுவோம். அடர்த்தியான நிழல் கொடுக்கக்கூடியது. ஆண்டு முழுவதும் பூக்கள் இருக்கும். என்றாலும் ஜனவரி மாசத்துல அதிகமாக பூக்கும். பூவரசு மரம் அதிகமாக பிராணவாயுவை வெளியிடக்கூடியவை. இந்த மரத்தை கிராமப்புற சாலை ஓரங்களில் வளர்க்கலாம். பூவரசு போலவே புங்கன் மரமும் நம்ம நாட்டு மரம். ஒரு தெரு முழுக்க குழு குழு வசதி வேணும்னா ஏசி போட வேண்டாம். தெரு ஓரத்தில் வரிசையா புங்க மரங்களை வளர்த்தாலே போதும். வெயிலின் வேகத்தை உள்வாங்கிக்கிட்டு குளிர்ச்சியை கொடுக்கும் புங்க மரம். கொடிய நஞ்சுள்ள காற்றை உறிஞ்சும் திறன் படைத்தவை புங்க மரங்கள். போபால் நகரத்தில் விஷவாயு கசிந்து விபத்து ஏற்பட்ட போது அந்த பகுதியில் நடப்பட்டிருந்த புங்க மரங்கள் விஷவாயுவை உறிஞ்சிக்கிட்டு பட்டு போயிருந்துச்சாம். பெருமரம், தீக்குச்சி மரம்னா தெரியும். இதன் பட்டைகள்ல இருந்து தான் தீக்குச்சிகள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த மரத்தின் தேவை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. பல ஊர்களில் இருக்கும் தீப்பெட்டி தொழிற்சாலைகள் இந்த மரத்தை நம்பித்தான் இருக்கின்றன. சுகம் ராஜா ஐயா, சுகமாய் வாழணும்னா நமது சூழல் தூய்மையானதா நல்லபடியா இருக்கணும் இல்லையா? அரசு அதன் பணியை தொடர்ந்து செய்துகிட்டு இருக்கட்டும். நமது வேலையா அரசு ஆலம், வேம்பு, மாமரம், பலா போன்ற நிழல் தரும் மரங்களின் விதைகளை சாலை ஓரங்களில் அங்கங்க போதுமான இடம் இருந்துச்சுன்னா குழி போட்டு 2 விதைகளை அதில் போட்டு கொஞ்சம் மண் தண்ணி ஊற்றிட்டா அதுவா வளர்ந்துடும். கோடை காலத்தில் மட்டும் கொஞ்சம் தண்ணி தேவை. மழை காலங்களில் அதுவும் தேவைப்படாது. 15-20 நாளில் முளை விட்டு மரக்கன்றுகள் வெளியே வர ஆரம்பிக்கும். இப்படி வருடத்துக்கு நாடு முழுக்க ஒரு 10 கோடி மரக்கன்றுகளை உருவாக்கிட்டா 50 டிகிரி செல்சியஸ் வெப்பம் உருவாகாம தடுக்கலாம். இந்த பணியை நாம செய்யலாமா கூடாதா? நாட்டின் நலன் கருதி நமது வாழ்க்கைய நினைத்து ஒரு சமூக பணியா இதை செய்யலன்னா இப்போ அனுபவிக்கும் இந்த தண்ணீர் பஞ்சம் இன்னும் மோசமாக தான் இருக்கும். எச்சரிக்கை விடுப்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.